மறைந்த நடிகை சில்க் ஸ்மிதாவை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி தருவீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு டிசம்பர் ரெண்டாம் தேதி ஆந்திராவிலே பிறந்தவர் தான் நமது சில்க் ஸ்மிதா. குடும்ப வறுமையால் சினிமா நடிகர்களுக்கு பணிப்பெண்ணாக இருந்தவர் வினு சக்கரவர்த்தியால் வண்டி சக்கரம் என்ற படத்திலே அறிமுகமாகி பின் பின்னர் பல மொழிகளில் சூப்பர் ஸ்டார்களுக்கெல்லாம் சூப்பர் ஜோடியாக நடித்துக் கொண்டது. ஒரு கட்டத்தில் சில்க் ஸ்மிதா அதாவது கடிச்சிட்டு வச்ச ஒரு ஆப்பிள் ஆயிரம் ரூபாய்க்கு ஏலம் போன விஷயம் எல்லாமே நம்ம அனைவருக்கும். இப்படி ஒட்டுமொத்த ரசிகர்களின் கனவு கன்னியாக இருந்த சில்க் ஸ்மிதா யாரும் எதிர்பாராத வண்ணம் செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு சென்னையிலே தனது வீட்டில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டார். சில்க் ஸ்மிதா மிகவும் கஷ்டத்தில் இருக்கும் குடும்பத்தில் பிறந்தவர். ஆந்திராவில் தான் இவரது பிறந்து வளர்ந்த பூர்வீக வீடும் இன்றளவும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வீட்டின் புகைப்படங்கள் தற்போது சமூக வலைதளங்களிலே மிக வைரலாக பரவிக் கொண்டிருக்கிறது. அதை பார்த்த இணையதளவாசிகள் நடிகை சில்க் ஸ்மிதாவுடைய பூர்வீக வீடு இதுதானா அப்படின்னு சொல்லி அந்த புகைப்படத்தை வைரலாக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.